லட்சியம் அதுதான் எல்லாமே. ஒரு நபர் வந்து ஒரு விஷனை நோக்கி பயணிக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய கோல் இருக்கும். அவருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அவமானங்கள் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கேலி கேட்கல் கிண்டல் வந்தாலும் சரி, அவர் அவருடைய லட்சியத்தை நோக்கி அவர் போயிட்டே இருப்பார். ஒரு மனிதனாக பிறந்தால் லட்சியம் வச்சு அதை நோக்கி பயணித்தார் அப்படின்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அவருக்கு அவ்வளோ பெரிய விஷயமா தெரியாது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து அவர் சால்வ் பண்ணக்கூடிய அந்த மன தைரியம் அவர்கிட்ட இருக்கும். லட்சியம் இல்லாமல் இருக்கவங்க கிட்ட அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு வந்து லட்சியமாக தெரியுமே தவிர அவங்க அந்த பிரச்சனையில் இருந்து ஒருபோதும் வெளியில் வரமாட்டாங்க. அதனால் லட்சியம் வச்சு எல்லோரும் பயணிக்க ஆரம்பிங்க. அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் கற்றுக்கலாம்.